உலகின் பேரழிவை குறிக்கும் காலநிலை மாற்றம் காலநிலை உச்சப்புலிகள் என்றால் என்ன மீனா நிலைக்கு செல்லுமா புவியின் காலநிலை கடந்த சில ஆண்டுகளில் காலநிலை மாற்றத்தை பற்றிய பல்வேறு அறிக்கைகளும் எச்சரிக்கைகளும் வெளியிடப்படுகின்றன எனினும் புதைபடிவ எரிபொருள் பயன்பாட்டிலோ அல்லது கரிம உமிழ்வுகளிலோ பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தப்படவில்லை என்பதே நிதர்சனம் புவியின் சராசரி வெப்பநிலை உயர்வு ஒன்னு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸை எட்டக்கூடாது என்ற இலக்குடன் பாரிஸில் ஒப்பந்தம் கொண்டு வரப்பட்டது ஆனால் உமிழ்வுகள் இப்படியே தொடரும் பட்சத்தில் அடுத்த பத்து ஆண்டுகளில் இது நிச்சயமாக எல்லையை கடந்துவிடும் என்று அறிவியலாளர்கள் கணிக்கின்றனர் ஏற்கனவே புவியின் சராசரி வெப்பநிலை உயர்வு ஒன்று புள்ளி நாற்பத்தி ஏழு டிகிரி ஒரு கருத்தாக்கம் உண்டு உச்ச புள்ளியை எட்டிய பின்பு நாம் என்ன செய்தாலும் தடுத்தாலும் அந்த அமைப்பு தொடர்ந்து சீர்குலைந்து கொண்டேதான் இருக்கும் நிரந்தர உரைப்பணி உருகுதல் கிரீன்லாந்து பனித்தகுடு நிலைக்குலைதல் அமேசான் மலைக்காடுகளின் அழிவு பவளத்திட்டுகளின் ஆழிவு அட்லாண்டிக் மெரிடோனியலில் நீர் சுழற்சியின் சீர்குலைவு என இருபது காலநிலை உச்சப்புள்ளிகள் கண்டறியப்பட்டு விட்டன அவை எட்டப்பட்டுவிட்டால் காலநிலை மாற்றத்தின் பாதிப்பு கட்டுப்படுத்த முடியாததாக மாறிவிடும் என்று அறிவியலாளர்கள் அறிவுறுத்துகின்றனர் சமீபத்தில் வெளியாக இருக்கும் உலகளாவிய உச்சப்புள்ளி அறிக்கை முதல் மீளா நிலையை எட்டப்பட்டு விட்டதாக கூறுகிறது இருபத்தி மூன்று நாடுகளில் இருந்து எண்பத்தி ஏழு ஆராய்ச்சி மையங்கள் அமைப்புகளை சேர்ந்த நூத்தி அறுபது அறிவியலாளர்கள் இதில் பங்களிக்கின்றனர் இந்த அறிக்கையில் உலகளாவிய காலநிலை சமநிலை உச்சப்புள்ளிகள் போன்றவை ஆராயப்பட்டன ஆராய்ச்சி முடிவில் பவள திட்டுகள் உச்சப்புள்ளியை எட்டுவிட்டன என்பது தெரிய வந்திருக்கிறது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக இது பற்றிய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது ஆனால் இப்போது அது நடந்தே விட்டது இரண்டாயிரத்தி ஜனவரி மாதத்திலிருந்தே இருந்தே உலகின் பல பவள திட்டுகள் வெப்பநிலை உயர்வால் வெளியிட போக தொடங்கிவிட்டன இப்போது உலகில் உள்ள எண்பது சதவீத பவள திட்டுகளுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது ஆகவே பவள திட்டுகளை பொறுத்தவரை நாம் மீளா நிலைக்கு சென்றுவிட்டோம் என்று குழு தெரிவிக்கிறது முன்னொரு காலத்தில் இது போன்ற உச்ச புலிகளை எதிர்காலத்தில் வரப்போகும் அச்சுறுத்தல்களாக பார்த்துக் கொண்டிருந்தோம் ஆனால் இனிமேல் அப்படி பார்க்க முடியாது இதுவே புதிய என்கிறார் ஆய்வுக்குழு உறுப்பினர்களில் ஒருவரான ஸ்டீவ் பவளத்துட்டுகள் செழிப்புடன் இருக்க வேண்டுமானால் சராசரி வெப்பநிலை உயர்வு ஒன்னு டிகிரி செல்சியஸுக்கு குறைவாக இருந்திருக்க வேண்டும் ஆனால் இந்த உச்சவரம்பை நாம் எப்போதோ தாண்டிவிட்டோம் ஆகவே இப்போது பாதிப்பு வந்திருக்கிறது பவள இந்த நிலையை எட்டிவிட்டன என்று சொல்வதில் வேறொரு ஆபத்து இருப்பதை சில கடல் சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர் பவள திட்டுகள் அழிந்து வருகின்றன உண்மைதான் ஆனால் அவை மீளா நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன என்று சொல்லிவிட்டால் அவற்றை பாதுகாக்கும் முயற்சிகள் பாதியிலேயே கைவிடப்படும் பவளத்திட்டுகளை பாதுகாக்க தீவிர காலநிலை சார்ந்த செயல்பாடுகளும் மேலாண்மையும் இப்போதைய தேவை என்று கவலையுடன் தெரிவிக்கிறார் ஆராய்ச்சியாளர் பீட்டர் பம்பி மீதை இருக்கும் நாம் வேகமாக நெருங்குவதற்கு அறிக்கை எச்சரிக்கை இருக்கிறது குறிப்பாக மேற்கு ஆண்டார்டிகா கிரீன்லாந்தின் பனித்தட்டுகளை உருக்கும் நிலை இருக்கின்றன அட்லாண்டிக் நீர் சுழற்சியும் சீர்குலைந்தபடி இருக்கிறது ஒரு உச்சப்புள்ளி எட்டப்பட்ட பின்பு அது சுழற்சியில் தொகுதிகளை பாதிப்பதற்கும் பிற உச்ச புள்ளிகளை துரிதப்படுத்துவதற்கும் கூட சாத்தியக்கூறுகள் கூறுகள் உண்டு இறுதி விளைவின் தாக்கம் நாம் எதிர்பார்ப்பதை விடவும் மிக மோசமாக இருக்கலாம் இந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் எக்ஸிஸ்டர் பல்கலைக்கழகத்தின் உச்ச புள்ளிகளுக்கான இரண்டாவது உலகளாவிய மாநாடு நடைபெற்றது இதில் உச்ச புள்ளிகளை எட்டுவதாக ஏற்படும் சமூக பாதிப்புகள் குறித்து விரிவாக பேசப்பட்டன சமூக உச்ச புள்ளிகளை வரையறுப்பதற்காக தேவையும் மாநாட்டின் போது வலியுறுத்தப்பட்டது இதன் பிறகு வெளியாகியிருக்கும் இந்த அறிக்கை இது போன்ற அறிவியல் மாநாடுகளின் முக்கியத்துவத்தை மேலும் உறுதி து காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் தீவிர வானிலை நிகழ்வுகள் விளைவுகளும் காலநிலை மாற்றத்தின் எடுக்கப்படும் செயல்பாடுகளில் ஒரு குறிப்பிட்ட நிலையை எட்டிவிட்டால் தானாகவே தொடர்ந்து நன்மை தரும் செயல்பாடுகள் இவ்வாறு குறிப்பிடப்படுகின்றன புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் பயன்பாடு மின் வாகனங்கள் பசுமை ஹைட்ரஜன் போன்றவற்றில் நல்ல முன்னேற்றம் இருப்பதாக இந்த அறிக்கை நம்பிக்கை தெரிவிக்கிறது அது மட்டுமல்லாமல் பல நாள் தொழில்நுட்பங்கள் அவற்றுக்கு தேவையான ஆராய்ச்சி அவற்றின் விலையை குறைத்து அனைவருக்குமானதாக மாற்றுவது போன்ற செயல்பாடுகள் அதிகரித்து வருகின்றன கூடிய விரைவில் நேர்மறை உச்சப்புலிகளை அதிகரித்து கரிம உமிழ்வுகளை தொடர்ந்து குறைத்தால் மட்டுமே அடுத்த சீர்குலைவுகள் நிகழாமல் தடுக்க முடியும்